நமது திண்டுக்கல் மாவட்டத்தின் MP யார் என்று யாருக்காவது தெரியுமா? அதை பத்தின காணொலி தான் இந்த காணொலி. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் சுவடின் வணக்கங்கள். அதாவது இப்ப 5 வருஷம் ஆட்சி காலம் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு. ஆனா நம்ம திண்டுக்கல் MP யாருன்னு தெரியாது, அவர் பேர் என்னன்னு தெரியாது, அவர் போட்டோ கூட தெரியாது. ஜெயிச்ச அன்னைக்கு போனவர் இன்னைக்கு வரையிலும் தொகுதி பக்கமும் சரி, மக்களை சந்திக்கவும் சரி, மக்களுடைய குறைகளையும் சந்திக்க இதுவரையிலும் யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க, யாருமே தெரியலன்னு தான் சொல்றாங்க. யாருக்கிட்ட கேட்டாலும் ஒரு 5 நிமிஷம் யோசனை பண்ணி தெரியலையப்பா அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய குறைகளை எப்படி அவரு போய் மக்களவையில சொல்லுவாரு? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணுமா இல்லையா? நம்ம MP நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கவங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம MP யாரு, அவரு நமக்காக என்ன செய்திருக்கிறார் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப இந்தியா கூட்டணியில இருந்து ஒரு 40 MP 40 MP போறாங்கன்னு வைங்க, என்ன செய்வாங்க? இதுவரையிலும் இப்ப நம்ம திண்டுக்கல் மாவட்ட MP என்ன செய்யாதாரோ அதே தான் அந்த 40 MP செய்வாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு எந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்குதோ அந்த திட்டத்தை எதிர்ப்பது மட்டும்தான் இவர்களுடைய வேலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நம் குறைகளை எப்படி எதிர்த்து சொல்வார்கள் என்று நம்மளாம் நம்ப முடியும்? கொஞ்சம் நல்லா யோசனை செஞ்சு வரும் தேர்தலில் ஓட்டு போடுங்க. அடுத்து ஒரு 2-3 விஷயம் மட்டும் நான் உங்ககிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் அறிக்கை வேற விட்டுருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையில முக்கியமான ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். காணொலியில சின்ன விஷயமா முடிச்சுக்குவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்விக்கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும் ஏன் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்காங்க. ஆனா 2021லயும் கல்விக்கடன் ரத்து செய்யப்படும் சொன்னாங்க. இதுவரை செஞ்சாங்களா? செய்யல. சரி, ஆனா அதே வாக்குறுதியை 2024லயும் கொடுக்குறாங்க. அப்ப இது செய்வாங்களா மாட்டாங்களா நீங்களே யோசனை பண்ணீங்க. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். விவசாய கடன் தள்ளுபடின்னு இப்பயும் சொல்லியிருக்காங்க. 2021லயும் சொன்னாங்க. 2021ல ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க? தகுதியுள்ள ஆட்களுக்கு மட்டும் தள்ளுபடின்னு சொன்னாங்க. தகுதிங்கிறது எதை வச்சு நிர்ணயம் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியாது. இருந்தாலும் தகுதி உள்ள எல்லாத்துக்கும் தள்ளுபடின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து இன்னொரு விஷயம், பெட்ரோலுக்கு வந்து 5 ரூபா, ஆவின் பால் 3 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க. குறைச்சாங்களா? குறைக்கல. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? 2021 வாக்குறுதி என்ன சொல்லியிருக்காங்க? ஆவினுக்கு 3 ரூபா, பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க. குறைச்சாங்களா? குறைக்கல. ஆனாலும் மத்திய அரசு 100 ரூபாய் மானியம் கொடுத்ததுக்கு அப்புறமும், அதாவது சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைச்சாங்க. ஆனா மாநில அரசு இதுவரையிலும் குறைக்கல, எந்த ஒரு விலைவாசியையும் குறைக்கவில்லை. ஆனா இவங்க என்ன இப்ப வாக்குறுதி கொடுக்குறாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா 650 ரூபா சிலிண்டருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணும் இல்ல, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. மக்கள் மகளிர் அனைவருக்கும் 1000 ரூபாய் மாசம் தருகிறேன்னு சொன்ன போது ஆட்சிக்கு வந்த பின்னாடி தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் நாங்க வந்து 1000 ரூபாய் தருவோம்னு சொல்லி அதில் ஃபில்டர் பண்ணி கொடுக்கும்போதே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் இந்த 1000 ரூபாயும் கொஞ்சம் ஒரு பாதி பேருக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொடுக்க முடியல. அப்ப இதுக்கே தகுதி பாக்குறவங்க சிலிண்டர் 650 ரூபா அப்படிங்கும்போது என்ன, பேண்ட் சட்டை போடக்கூடாது, தலை சீவக்கூடாது, பூ வச்சிருக்கூடாது, பொட்டு வச்சிருக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் 1008 வரமுறை தகுதியெல்லாம் பார்ப்பாங்க. அப்ப அந்த வாக்குறுதி 100 ரூபா குறைக்கிறாலே குறைக்காதவர் 650 ரூபாய்க்கு எப்படி குறைப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை செய்யணும். அடுத்து பெட்ரோல் டீசல் 665 ரூபாய்க்கு நான் கொண்டு வரேங்கிறாங்க. 65 ரூபாய்க்கு எப்படி கொண்டு வருவாங்க, அதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. போன 2021 எலெக்ஷன்ல என்ன சொன்னாங்க, பெட்ரோல் டீசல் விலைக்கு நான் வந்த உடனே 5 ரூபா குறைப்பேனாங்க. அது 5 ரூபாயே குறைக்காதவங்க இப்போ 35 ரூபா 40 ரூபா குறைப்பாங்களான்னு கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க. இந்த வாக்குறுதிகளை பத்தி விரிவான தகவலை அடுத்த காணொலியில் ஒவ்வொரு வாக்குறுதியாக சென்று 2021 என்ன சொல்லியிருக்காங்க, 2024 என்ன சொல்லியிருக்காங்க, இரண்டுக்கும் வேறுபாடு என்னங்கிறத இனிவரும் காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ்சுவடு. வணக்கம்.